Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரியோட இன்டர்வியூ லிஸ்ட் வந்துட்டு யார் யார் செலக்ட் ஆகிருக்கீங்களோ அதை அஃபிஷியல் வெப்சைட்டில் சொல்லிட்டாங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ கால் லெட்டரில் என்னென்ன டாக்குமெண்ட் இருக்குது, அடிஷ்னலாக என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் ஆனவங்க தான் அப்படின்னு தம்ப்நெயில் பார்த்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆல் the best. நீங்கள் வந்து நிறைய எஃபர்ட் போட்டு நீங்கள் 10th படித்தது இப்படி ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயமா உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஆல் the best. So வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கமெண்ட் எதுக்கு நான் போட்டிருக்கேன்னா, இது ஒன் ஆஃப் our subscriber போட்டது. ஸோ இது வந்து அவங்க பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட்ல 492 மார்க் எடுத்துட்டு நாட் செலக்டட்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலையோட சீரியஸ்னஸ் என்னன்னு உங்களுக்கு புரியும். ஸோ உங்களுக்கு இந்த வேலை ஃபர்ஸ்ட் நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆனதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் 100ல் ஒரு ஆளாக நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒரு 1 வீக் தான் இருக்குது, 12ஆம் தேதி எக்ஸாம். கண்டிப்பாக உங்களோட 100% எஃபர்ட் போடுங்க. நீங்கள் 10th எப்படி படிச்சீங்களோ அதோட அதிகமாகவே எஃபர்ட் போட்டு இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வந்து ஒரு சில பேருக்கு மெசேஜ் வந்துருச்சு, கால் லெட்டர் வந்து டிலே இல்லை கால் லெட்டரே வரல, எனக்கு இன்டர்வியூ என்னைக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல அஃபிஷியலாக இன்னும் அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதனால தான் டிலே ஆகிட்டே இருக்கு. ஸோ ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு நாள் 2 நாள் கூட டைம் எடுத்துக்கோங்க. மெசேஜ் வந்திருந்தாலே கன்ஃபார்மாக நீங்கள் செலக்டட் தான். ஒரு நாள் 2 நாள் டைம் எடுத்துக்கிட்டு நீங்கள் திரும்பி இதே வெப்சைட்ல இந்த லிங்க் தெரியுது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கால் லெட்டர் கண்டிப்பாக ஷோ ஆகும். எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு டிசம்பர் 12ஆம் தேதி தான் வந்து எக்ஸாம் மோஸ்ட்லி நடக்கும். டைமிங் வேணா வேரி ஆகலாம், பட் என்ன லொகேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக வெயிட் பண்ணி கால் லெட்டர் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ இது வந்து அஃபிஷியல் கால் லெட்டரில் இந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு ஃபர்ஸ்ட் மெயினாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இது அசல்னு இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அப்படின்னா என்னென்னா ஒரிஜினல் மட்டும்தான். நீங்கள் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூக்கு போகிற எல்லாருக்கிட்டையுமே ஒரிஜினல் டாக்குமெண்ட் கண்டிப்பாக இருக்கணுங்க. என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, கல்வி தகுதிக்கான சான்று அப்படின்னு ஜென்ரலாக கொடுத்துட்டாங்க. ஸோ 10th certificate compulsory வேணும், 10த்தோட ஒரிஜினல் மார்க் ஷீட் வேணும். ஸோ ஒருவேளை நீங்கள் காலேஜில் கொடுத்துருக்கீங்க இல்லை வேற எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்கள்ட்ட போய் கேளுங்க, நான் இந்த மாதிரி ஒரு ஜாபுக்கு போகிறேன்னா கண்டிப்பாக காலேஜில் கண்டிப்பாக இது கொடுப்பாங்க. ஒருவேளை சுத்தமாக இல்லவே இல்லைன்னா அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் என்னன்னா, நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு அந்த டாக்குமெண்ட் மிஸ்ஸிங் அந்த மாதிரிலாம் வந்து டாக்குமெண்ட் டவுன்லோட் பண்ணிக்கணும் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. பட் 100% வந்து ஒரிஜினல் வேணும். 1 வீக் டைம் இருக்கு, போய் ஒரிஜினலை ஃபர்ஸ்ட் வாங்குங்க. அதுக்கப்புறம் மெயினாக வந்து சாதி சான்றிதழ். சாதி சான்றிதழ் உங்களுக்கு என்ன கன்ஃபியூஷன் வரும்னா ஓல்டா நியூவான்னு. நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப என்ன டாக்குமெண்ட் அந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணீங்களோ அந்த டாக்குமெண்ட் தான். ஓல்டுனா ஓல்டு, நியூனா நியூ. ஏன்னா அந்த ஜாதி சான்றிதழில் அந்த நம்பர் கொடுத்துருப்பீங்க, சர்டிஃபிகேட் நம்பர் வந்து வெப்சைட்டில் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க மெயினாக. ஸோ அப்ளை பண்ணப்ப என்ன கொடுத்தீங்களோ அதை எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒரு 3 ஃபோட்டோ வச்சு வச்சுக்கோங்க. ஒரு ஃபோட்டோ கூட அங்கே கேட்கலாம், பட் எப்பயுமே அடிஷ்னலாக வச்சுக்கிறது தப்பு இல்லை. ஒரு 3லேருந்து 5 ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க, எத்தனை இருக்கோ அதை எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து பிறப்பு சான்று, பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க எல்லாருமே பர்த் சர்டிஃபிகேட்டை உங்கள் நேமோட இருக்காங்கிறத செக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி பர்த் சர்டிஃபிகேட்ல இருக்க டேட் ஆஃப் பர்த் உங்கள் 10th mark லிஸ்ட்ல இருக்க டேட் ஆஃப் பர்த் ஒன்றா இருக்கும். ஒருவேளை பர்த் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா பிறந்த தேதிக்கான அசல் அடையாள சான்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒண்ணுமேல உங்க ஆதார் கார்டு கொடுத்துருப்பீங்க இல்லையா, ஆதார் கார்டுல பிறந்த தேதிக்கான அசல் இருக்கும். அந்த பிறந்த என்னதோ அசல் அடையாள அட்டைனா ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துட்டு போங்க. ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா வேற எது எதுலெல்லாம் உங்க டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை நீங்க எடுத்துட்டு போங்க. ஸோ இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, 10th mark ஷீட்ல என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதோட இதுதான் எடுத்துட்டு போகணும். ஒரு நிறைய பேருக்கு 10th mark ஷீட்டுக்கும் கம்யூனிட்டி பர்த் சர்டிஃபிகேட்டு வேரி ஆகும் ஒரிஜினல் பர்த். ஏன்னா ஒரு சில பேர் வந்து அந்த 10த்துக்கு வந்து இப்போ எப்படி கொண்டு வந்திருப்பாங்கன்னா, அந்த இயர் ஜூலைக்குள்ள பிறந்தவங்களுக்கு மட்டும் தான், ஜூலைக்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால பழைய காலத்துல ஸ்கூல்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்க டேட் ஆஃப் பர்த்தே மாத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணவங்க எல்லாருமே என்ன பண்ணுங்க, ஆதார் கார்டு அப்படி இல்லைன்னா வேற ஓட்டர் ஐடி எதுல வந்து உங்களோட 10th mark ஷீட்டோட டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அந்த டேட் ஆஃப் பர்த் கார்டை எடுத்துட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க, முன்னுரிமை சான்று ஏதாச்சும் இருந்தா அதை எடுத்துட்டு வாங்கன்னு போட்டிருக்காங்க, சமர்ப்பிக்க வேண்டும்னு போட்டிருக்காங்க. இது ஏதாச்சுன்னா இது என்னென்ன அர்த்தம்னா, நீங்க அப்ளை பண்றப்ப ஜென்ரலா இல்ல வேற ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்கான்னு கேட்டிருப்பாங்க. அதுல வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு அதை பேஸ் பண்ணி தான் இந்த மெரிட் லிஸ்டே உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ நிறைய பேர் PSTM கொடுத்துருப்பீங்க, நான் வந்து தமிழ் வழி கல்வியில தான் படிச்சேன்னு. ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் அங்கே கொண்டு போய் அங்கே போய் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறப்பே இந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு கேட்டுருவாங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன இந்த இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, 30 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துருங்கன்னு. நீங்கள் போக போகவே ஃபர்ஸ்ட் வந்து என்ன இனிஷியல் ஸ்டெப்பாக இருக்குன்னா, ஒரு அட்வான்ஸ் ஷீட்டில் சைன் போட சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே கண்டிப்பாக உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ இந்த அடிஷ்னல் டாக்குமெண்ட் என்னங்கிறது நீங்கள் விடோவாக இருக்கலாம், இல்லை மிலிட்ரியில் இருக்கலாம், இல்லை வேற என்ன இதில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் அதை வந்து எடுத்துகிட்டு போங்க. ஸோ மீதி எல்லாமே அப்புறம் பார்ப்போம். யா இதில் வந்து முக்கியமானது அடிஷ்னல் டாக்குமெண்ட்னா இதுதான் PSTM, widow. அந்த வேற என்ன முக்கியமான டாக்குமெண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னா, ஒரு சில பேர் வந்து காலேஜே முடிச்சிருப்பீங்க, காலேஜில் டிகிரி சர்டிஃபிகேட் இல்லைன்னா வேற என்ன ப்ரொவிஷனல் எது இருக்கோ அதை எடுத்துகிட்டு போய் கொடுங்க. அப்புறம் முக்கியமாக ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து விவோ அசிஸ்டன்ட் எக்ஸாம்க்கே ஆதார் கார்டு எடுத்துட்டு வாங்கனே மென்ஷனே பண்ணல. பட் போனோடனே எக்ஸாம் ஆள் உள்ள போகிறதுக்கே உங்கள் ஆதார் கார்டு ஒரிஜினலும் ஹால் டிக்கெட்டு மட்டும் எடுத்துகிட்டு போங்கன்னு தான் மென்ஷனே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஓட்டர் ஐடி இருந்தால் ஓட்டர் ஐடி எடுத்துக்கோங்க. இன்னொன்று முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா கால் லெட்டர். இப்போ நீங்கள் வந்து அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு அந்த கால் லெட்டர் ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணிட்டு ப்ரௌசிங் சென்டர்ல போய் கொடுத்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவான். 1க்கு 2 கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கண்டிப்பா ஒரு கால் லெட்டர் இருந்தாலே போதும். கண்டிப்பா அந்த கால் லெட்டர் எடுத்துட்டு போகணும். இன்னொரு முக்கியமான அப்டேட் கால் லெட்டர்ல என்னன்னா, இங்க வந்து கையொப்பம்னு போட்டிருப்பான், அலுவலரின் கையொப்பம். இந்த இடத்துல நீங்க சைன் பண்ணக்கூடாது. நீங்க அந்த கால் லெட்டர் கொண்டு போய் கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அந்த கால் லெட்டர்ல உங்க டாக்குமெண்ட் யார் செக் பண்றாங்களோ, அப்படி இல்லைன்னா உங்க இன்டர்வியூ யாரு எடுக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த இடத்துல சைன் போடுவாங்க. ஸோ கையொப்பம்னோடனே யாரும் நீங்க போட்டுறாதீங்க. ஸோ இது ஒரு முக்கியமான அப்டேட். ஸோ இந்த டாக்குமெண்ட் எல்லாமே இப்பயோ இன்னும் 1 வீக் டைம் இருக்குல்லாம் நினைக்காதீங்க. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே ஒரிஜினல் மெயினா தேவை. ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் எடுத்துக்கோங்க.
இன்னொரு ப்ரோ டிப் என்னன்னா, எல்லா இடத்துலையுமே திடீர்னு ஜெராக்ஸ் கேட்பாங்க. ஸோ நான் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் விஓ அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு போனப்ப எனக்கு வந்து ஒரிஜினல் மட்டும் எடுத்துட்டு வாங்கன்னு தான் போட்டிருந்தாங்க. பட் திடீர்னு அதோட ஜெராக்ஸ் கொடுங்க, எனக்கு ஜெராக்ஸ் அங்கே சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க கால் லெட்டரோட. ஸோ அதனால எல்லாருமே வந்து ஒரு 2 ஜெராக்ஸ் எல்லாத்தையுமே கம்பல்சரி எடுத்துக்கோங்க. ஒரு ஜெராக்ஸே போதும். நான் இருந்தாலும் எதுக்கு ஒரு 1 ருபி எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி 2 ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. இன்னொருத்தவங்க செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ எப்படி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டாக்குமெண்ட்லாம் கொண்டு போய் கொடுத்தோன்னே உங்களோட இதுலேருந்து ஜெராக்ஸ் காப்பியையும் வாங்கிட்டு ஒரு தடவை செக் பண்ணிப்பாங்க. நீங்கள் வெப்சைட்ல அப்லோட் பண்ண டீட்டெயிலும் உங்கள் டாக்குமெண்ட்ல இருக்க டீட்டெயிலும் கரெக்டாக, உங்கள் ஃபேஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு அந்த ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு போவீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து என்னன்னா கீழே உங்களை சைன் பண்ண சொல்லி அந்த டேட் என்னவோ அந்த டேட் போட சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை யார் இன்டர்வியூ எடுக்கிறாங்களோ இல்லை யார் டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுறாங்களோ அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. இதுதான் ஜென்ரல் ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் வந்து தாலுக்கா இல்லை டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஒரு ஒரு சில பேருக்கு மாறும். அவங்க ஜெராக்ஸ்லாம் எடுத்துட்டு வர சொல்லி மென்ஷன் பண்ணல. பட் ஒருவேளை அவங்க சொல்லிட்டாங்க இல்லை அடிஷ்னல் டாக்குமெண்ட் ஏதாச்சும் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களால திரும்பி அந்த இன்டர்வியூ நடக்கிற இடத்துல இருந்து வீட்டுக்கு போக முடியாது. ஸோ எல்லாத்துக்குமே ப்ரிப்பேராக போங்க. ஆக்சுவலி நீங்கள் கமெண்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர், ஒரு 100 பேர்ல நீங்கள் ஒருத்தர் தான் செலக்ட் ஆயிருக்கீங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா டாக்குமெண்ட் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. நீங்கள் 10th mark sheet கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. 10th mark ஷீட்டை ஒரிஜினல் எங்கே இருந்தாலும் போய் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா 10th வந்து ஒரு 85% ஆஃப் மார்க் வந்து 10th best. இந்த இன்டர்வியூ வந்து ஒன்லி 15% அப்படின்னு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அதோட வீடியோ பார்க்காதவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ 10th mark sheet முக்கியம். மீதி எல்லா டாக்குமெண்ட்டுமே எடுத்துகிட்டு போய் பாருங்க. All the best. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது, வேறு ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வீடியோ போடுறேன். Thank you, bye bye.